இந்த நாடு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தலைவர் லாலு பிரசாத் யாதவ். இவர் ரயில்வே மந்திரியாக இருக்கும்போது நம்ம நாட்டுடைய ரயில்வே துறையை மிக சிறப்பாக நிர்வகித்தவர். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை வந்து அது வந்து விபத்து தான், இது வந்து முஸ்லீம்கள் தீ வச்சு கொளுத்தியதுன்னு சொல்லி இதை வந்து நரேந்திர மோடி திட்டமிட்டு இப்போ செஞ்சுருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய ஆட்சியில் வந்து அந்த உண்மைகள்லாம் வெளியில் கொண்டு வந்தவர். அதனால் வந்து நரேந்திர மோடியை கைது பண்ணுங்கன்னு சொல்கிறார் பப்ளிக்காக. ஆனால் ரொம்ப சாஃப்டாக நடந்துக்கிட்டது காங்கிரஸ். நரேந்திர மோடியை வந்து கைது பண்ணால் பிரச்சனையாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அந்த டயத்தில் ஆட்சி அதிகாரம் இவங்கள்ட்ட மத்திய அரசு இவங்க கையில் இருக்கப்போ இது மாதிரியான தீர்ப்புகள்லாம் வரும்போது அதை வந்து சரியாக அவங்க கையாண்டிருந்தாங்கனாக்கா இப்போ வந்து இவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, இந்து ராஷ்ட்ரா வந்து இந்த நாட்டை யாரும் பண்ண முடியாது, நாங்கள் விட மாட்டோம், இந்த நாடு இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சம பங்கு உள்ளது, யாருக்கும் இங்கே வந்து உரிமை கொண்டாட முடியாதுங்கிறார். ரெண்டாவது, இவர் வந்து இந்து மதத்தை ரொம்ப ஃபாலோ பண்ணக்கூடியவர், கோயில் குளம்னு அலையக்கூடியவர். அப்படிப்பட்டவர் நான் ஹிந்து ராஷ்ட்ராவை மாற்ற மாட்டேன் அப்படிங்கிறாருன்னா காரணம் என்னன்னாக்க, ஹிந்து ராஷ்ட்ரா வந்தால் யாருக்கு பலன் ஏற்படும்? அது ஒன்லி பிராமணர்களுக்கு தான் அந்த ஹிந்து ராஷ்ட்ராவனால் பலன் ஏற்பட முடிஞ்சு யாதவுக்கோ மற்ற மராட்டியர்களுக்கோ மற்ற இந்து மதத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. இந்து ராஷ்ட்ராவால் பலனடைய போது பிராமணர்கள் தான் அப்படிங்கிறது தான் இவருடைய அந்த பார்லிமெண்ட் உரையிலே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அவருடைய அந்த கர்ஜனையை கேளுங்க பார்லிமெண்ட்டில் பேசுனது.
कोई माई का लाल इसको हिंदू राष्ट्र नहीं बना सकता। हम अरे भाई रोकिए ना, अभी ना आप समझौता किए भीतर फिर बोलने लगे आप। चलो
Let me handle it.
चलो चलो चलो, नहीं रोक सकता। क्या शांति तब बहाली होगी। हम लोग पूरा सहयोग करने को तैयार हैं। नरेंद्र मोदी को गिरफ्तार करिए। महोदय, अरे बाप, सुनिए, नहीं देखिए, हमको समय मिला है कांग्रेस का ये तब तक शांति अमन चैन नहीं होगा।
नहीं,
ये ठीक नहीं है कि कोई हाथ पसारे हमको मुआवजा दो। ये देश चला रहे हैं, ये देश हिंदू और मुसलमानों का है। मुसलमानों के और हमारे बाप दादों की हड्डी इसी धरती में गिरी है। कोई माई का लाल इसको हिंदू राष्ट्र नहीं बना सकता। हम सड़कों पर आएंगे, हम सड़कों पे आएंगे। और